ஆ உடன்பிறப்பு உங்க பேர சொல்லலையே. ஒருவேளை சொல்லியிருந்தாலும் ஒரு தடவ கூட சொல்லுங்க. உண்மையிலேயே உங்க இங்க தமிழ்நாட்டுல உங்க மாவட்டம் எது?
யாருண்ணா?
சிறிய சின்ன சின்ன தகவல்கள். என்ன என்ன? நான் நான் பேசுறேன். அண்ணா யூடியூபுக்காண்டி ஒரு நிகழ்ச்சிக்கு வேண்டி வீடியோ எடுத்துருக்கேண்ணா. நான் வந்து அண்ணாச்சல Colachel போலீஸ் ஸ்டேஷன் பக்கம். <laughs> நம்ம பகுதிய
ஆ இப்ப புதுசா
நூத்தம்பது பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக அப்படி காட்டுறது. ஒரு பக்கம் சென்னை அந்த அண்ணா சமாதி அந்த போகுது.
புதுசா கட்டியிருக்காங்க.
ஒரு பக்கம் நம்ம Colachel பகுதி போகுது. இப்படி. நான் ஒரு யூடியூப். நம்ம மக்கள் யாராவது குளிக்க வருவாங்க. இன்னும் ஒருத்தரையும் காணோம். மழை இல்ல யாரும் வரல. இல்லன்னா என்ன கலாய்ப்பாங்க. அங்கெல்லாம் வீடியோ எடுத்து முடிஞ்சா, இங்க வந்துட்டியா? அப்படின்னு கேட்பாங்க. சும்மா தமாஷா இது நல்லா இருக்கும். இந்த சூரியன் மறையிறதெல்லாம் இதெல்லாம் நச்சுன்னு இருக்கும். நல்லா இருக்கும்.
நான் இது பேரறிஞர் அண்ணா.
அதுதான் நானும் கேட்கிறேன்.
ஆ.
காலம் பொறுத்திருந்தவங்க நேம் என்ன? அதுதான் நானும் கேட்கிறேன். அவங்க ஒரு டைம் என்கிட்ட நேம் சொன்ன மாதிரி இருக்குது. நான் மறந்துட்டேன். நல்லா இருக்குப்பா தம்பி.
தீவிர.
நான் நீ காட்டுனதெல்லாம் சூப்பர். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. உஷா தோழி எப்படி இருக்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க வீட்டில்? உஷா தோழியோட வீட்ல அந்த அவங்க லைவுக்கு நான் மத்தியானம் போயிட்டு இருந்தேன். மத்தியானம் போய் கொஞ்ச நேரம் அவங்க கூட இருந்துட்டு வந்தேன்.
ஆ.
ஓ! சரிங்க, சரிங்க.
சகோ பேரை சொல்லி சமூக வலைதளங்கள்.
சரிங்க. ஓகே. Okay, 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 okay. விருப்பம் இல்லாத செயலை நான் செய் செய் என்று செய்ங்க என்று நான் வற்புறுத்த மாட்டேன். ஓகே.
Okay okay okay. ஆனா இது மற்ற வாய்க்கால் தானே அந்த
ஆமா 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 ஆமா. களிமாறு வாய்க்கால் தான்.
களிமார் வாய்க்காலா?
ஆ தீயணைப்பு நிலையத்துக்கு பேக்ல வரும் இல்லடா நரிக்கல் வாய்க்கால்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த இடம். அந்த சைமன் காலனி ப இதுக்கு போய் சேருமே அந்த இடம்.
ம். ஆ.
இது இது வந்து நம்ம ஒத்தக்கண்ணு பாலத்திலிருந்து நேரா வரும்போது நரிக்கல் வாய்க்கால் இல்ல அந்த இடம்.
அந்த இடம்.
அவங்க விரும்பலைன்னா அவங்களோட ஐடி பேரை சொல்லுவோம். காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதானே? இல்லைன்னா ப்ரோன்னு சொல்லலாம். ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆ அப்படி கூப்பிடலாம், கூப்பிடலாம், கூப்பிடலாம். அதுதான் நானும் சொன்னேன். காலம் ப்ரோ அப்படின்னு கூப்பிடலாம். மஸ்கட்டு காலம் காலம் ப்ரோ அப்படின்னு சொல்லிடலாமா? அப்ப அங்க வெளிநாடோட பேரு வந்துரும்.